அன்பானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கலாத்தியர் ஆறு பத்து. ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். நமக்கு தினசரி பொருளாதாரத்தில் பல வாய்ப்புகள் கிடைக்கலாம். அந்த வாய்ப்பிலே நமது வாழ்வாதாரத்தை எப்படி நன்றாக நடத்துகிறோமோ அப்படியே கர்த்தரை நம்பி வாழ்கிற விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்வது கர்த்தருக்கு பிரியமான ஒன்றாகும். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனையில்லாமல் பகிர்ந்து கொடுக்க கடவன் என்று ரோமர் பன்னெண்டு எட்டு பதிவு செய்கிறது. கொடுப்பதிலே வஞ்சனை நமது ஆண்டவர் வைப்பதில்லை. அவரைப் போலவே நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். இதை எழுத ஆரம்பிக்கும் பொழுதே, அதாவது காலை மூணு ஐம்பது மணிக்கு ஒரு ஏழை ஊழியருக்கு ஜிபேவில் ஒரு சிறிய தொகையை அனுப்பிவிட்டுத்தான் எழுதுகிறேன். அன்பானவர்களே, இருப்பவர்கள் இல்லாத ஊழியர் ஊழியர்களுக்கு கொடுத்து உதவும் மிகப்பெரிய வாய்ப்பு இந்த கிறிஸ்துமஸ். நான் நிறைய இருப்பதனால் கொடுக்கவில்லை, பொருளாதாரத்தில் குறைவாக இருப்பதனால் கொடுக்கிறேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. சிந்தியுங்கள், செயல்படுங்கள். வசனம் படிப்பதற்கு மட்டுமல்ல, அதை மனப்பாடம் செய்வதற்கு மட்டுமல்ல, அதன்படி வாழ்வதற்கே.